ஹக்கை நன்மை தீமை ஹலால் ஹராம் போதிக்கின்ற இடம். இந்த இடம் இல்லை என்று சொன்னால் அந்த மொஹல்லாவை அல்லாஹ் அழிச்சிடுவான்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. பூமியிலே சிறந்த இடம் எது? உள்ளத்தின் உயிரோட்டம் உபதேசம். உள்ள தூய்மை ஒரு பள்ளிவாசல் தொழுகக்கூடிய மக்களுக்கு இல்லை என்று சொன்னால் அந்த பள்ளி அல்லாஹ்வுக்கு தேவையில்லை. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ அன்னல் மசாஜித லில்லாஹி ஃபலா ததுஉ மஅல்லாஹி அஹதா. ஸதகல்லாஹுல் அஸீம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய மிகப்பெரும் ஒரு கிருபை, அல்லாஹ் நம் மீது செய்த மிக பெரும் ஒரு அருள், நம்ம எல்லாம் முஸ்லிம்களாக மோமின்களாக பிறக்கச் செய்து, அதிலும் குறிப்பாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாக்கியமான அருளுக்குரிய உம்மத்தில் நம்மை கொண்டு வந்தான். அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். மேலும் வாழும் காலமெல்லாம் ஈமானில் இஸ்திகாமத்தோடு உடல் ஆரோக்கியத்தோடு மன நிம்மதியோடு வாழ்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நாள் இந்த நேரம் இப்போ இந்த வக்து இங்க வந்திருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம் என்னன்னு சொன்னா, பள்ளிவாசலை கட்டி முடித்ததற்கு பின்னால் கேட்கப்படுகின்ற துவா அல்லாவால் ஏற்றுக்கொள்ளப்படும். இப்ப இவ்வளவு நேரம் எல்லாம் பண்ணாங்க, எல்லாம் பாத்தீங்களா? அது அசல் கிடையாது. எது அசல் தெரியுமா? பயான் தான் அசல். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எந்த ஊர்ல மெம்பர் இல்லையோ, இந்த இது இந்த ஸ்டெப்ஸ் இல்லையோ, மெஹராப் இல்லையோ, நபி அவர்கள் சொல்ற வார்த்தை, ஏன்னா டைம் ரொம்ப சுருக்கமா இருக்கு, நான் ஷார்ட்டா சொல்றேன். எந்த ஊர்ல எந்த மொஹல்லால மெம்பரும் மெஹராபும் இல்லையோ அந்த ஊரை அல்லாஹ் அழித்து விடுவான் என்பதாக யார் சொல்றா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதனால இப்ப கட்டின இந்த பிரம்மாண்டம் முக்கியம் இல்லை. ஏன் அதை சொன்னாங்க அப்படின்னா, அங்க இருந்து வாழ்த்து கொடுக்குறாங்க, பஷாரத் நசாரத் சொல்றாங்க. அத்தமுரு நன்னாச பில் பிர்ரி வ தன்சௌன அன்ஃபுஸகும் வ அன்தும் தத்லுல் கிதாப். ஹக்கை நன்மை தீமை ஹலால் ஹராம் போதிக்கின்ற இடம். இந்த இடம் இல்லை என்று சொன்னால் அந்த மொஹல்லாவை அல்லாஹ் அழிச்சிடுவான்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ நாம இப்போ பள்ளிவாசல் திறப்பு விழால இருக்கிறோம். இங்க வந்திருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே பஷாரத்து, அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி. ஏன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காபத்துல்லாவை கட்டி முடித்தவுடன், அல்லாஹ் கெட்ட சொன்னா கட்டி முடித்தவுடன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இரண்டு பேரும் காபாவை கட்டி முடித்தவுடன் என்ன துவா கேட்டாங்க தெரியுமா? காபாவை பார்த்துட்டு ரப்பனா தகப்பல் மின்னா, எங்களிடம் இருந்து இதை நீ ஏற்றுக்கொள்வாயாக. இந்த ஹதி இந்த ஆயத்தை அடிப்படையாக வைத்து அந்த குர்ஆனுடைய விளக்கம் சொல்லக்கூடியவர்கள், நீங்கள் மூமினாக இருக்கக்கூடிய முஸ்லிமாக இருக்கக்கூடிய நீங்கள் எந்த ஒரு அமல் செய்தாலும் எந்த ஒரு தொழுகையாக இருக்கட்டும், நோன்பாக இருக்கட்டும், ஜக்காத்தாக இருக்கட்டும், ஏனைய எந்த காரியமாக இருந்தாலும் ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் துஆ ஓதணும். ஏன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காபத்துல்லாவை கட்டின பிறகு இந்த துஆவை ஓதுனாங்க. எங்களிடம் இதை நீ ஏற்றுக்கொள்வாயாகன்னு கேட்டாங்க. அப்ப இந்த பள்ளிவாசல் கட்டியாச்சு, இதுக்கு நிறைய பேர் உதவி செஞ்சாங்க, எல்லாம் செஞ்சிருக்கிறாங்க. இப்ப இந்த உதவி, இந்த உதவிகள், இந்த பண உதவிகள், பொருள் உதவிகள், உடல் உழைப்புகள், இது எல்லாற்றையும் அல்லாஹ் நீ ஏற்றுக்கொள்வாயாக. நல்லா கவனிச்சிங்க, பள்ளிவாசலை கட்டின பிறகு கேட்கிற துவா கபூலாகும். இப்ராஹிம் என்ன துவா கேட்டாங்க தெரியுங்களா? ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைனி லக வமின் ஸுர்ரியத்தினா உம்மத்தம் முஸ்லிமத்தல் லக். இதெல்லாம் எங்க கேக்குறாங்க தெரியுமா? காபத்துல்லாவை கட்டின பிறகு, பள்ளியை கட்டின பிறகு நபி கேட்கிற துவா, ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைனி லக, என்னையும் என் மகன் இஸ்லாம் இஸ்மாயிலையும் நீ முஸ்லிமாக வாழ வைப்பாயாக, இன்னும் எங்களுடைய சந்ததிகளை நீ முஸ்லிமாகவே ஆக்குவாயாக. இன்னைக்கு எவ்வளவு பேர் வீட்டுல நிறைய பெண் பிள்ளையை வச்சவங்க பயப்படுறாங்க, எங்கேயோ ஓடி போயிடுமோ பிள்ளைய. ஒவ்வொரு தாய் தகப்பனும் பெண் பிள்ளையை பாதுகாக்கிறாங்க. அதே மாதிரி ஆண் பிள்ளைகளும் அப்படிதான். ஒரு காலத்துல நாம எல்லாம் பொண்ணு பாக்குறதா இருந்தா பையனை கூப்பிட்டு, இந்த பாருப்பா இந்த மொஹல்லால இந்த வீட்டுல ஒரு பொண்ணு இருக்கு, நீ கட்டிக்கிறியான்னு கேட்பாங்க. இப்ப காலெல்லாம் மாறி போய் பாப்பா பையன் கிட்ட கேக்குறாரு, நீ ஏதாச்சும் பாத்துக்கிறியாப்பா பொண்ணுன்னு கேக்குறான், நீ ஏதாவது பார்த்து வச்சிருக்கியான்னு கேக்குறான். இன்னைக்கு காலம் அப்படி போயிட்டு இருக்குது. உங்களுடைய சந்ததிகளில் ஷிர்க் உள்ளவர்கள் வந்து சேரக்கூடாது, குஃபர் உள்ளவர்கள் சேரக்கூடாது. உங்களுடைய பாரம்பரிய முஸ்லிமாக வர வேண்டும் என்று சொன்னால் இந்த துவாவை ஓத வேண்டும். இந்த இந்த ஆயத்துக்கு விளக்கம் சொல்லக்கூடியவர்கள் சொல்றாங்க, இந்த துவாவை யார் தொடர்ந்து ஓதுகின்றார்களோ, ஒவ்வொரு வக்தும் ஒவ்வொரு தொழுகையிலும் குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு துவா யாரு ஓதுறாங்களோ அவங்களுடைய நாற்பது தலைமுறையில் குஃபுரும் ஷிர்க்கும் உள்ள வராம அல்லாஹ் பாதுகாப்பான். நாற்பது தலைமுறை, நானு, என் பையன், என் பையனுக்கு பையனோ பொண்ணோ யாரா இருக்கட்டும், நான் இந்த துவாவை ஓதி வந்தால் நாற்பது தலைமுறைக்கு ஒரு குஃபுர் நம்ம வீட்டுல வரமாட்டான், ஒரு குஃபுர் உள்ள பெண் நம்ம வீட்டுக்கு வரமாட்டான். ஏன்னா இந்த ஆயத்துடைய துவா அப்படி இருக்கு. இந்த துவாவை எப்ப கேட்டாங்க இப்ராஹிம் இஸ்லாம்? காபத்துல்லாவை கட்டின பிறகு கேட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு துவா கேட்டாங்க, ரப்பனா வபஅஸ் ஃபீஹிம் ரசூலம் மின்ஹும் யத்லு அலைஹிம். அல்லாஹ் காபத்துல்லாவை நீ சொன்ன நான் கட்டி முடிச்சிட்டேன் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இந்த காபாக்கு ஒரு இமாம் தேவை. அல்லாஹ் யார் அமிச்சா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பிச்சு வச்சான். அந்த பள்ளிக்கு இமாமா யார் அமிச்சா? ஸல்லல்லாஹு. ஆனா தாவத்து அபி இப்ராஹிம். இப்ராஹிம் சொல்றாங்க, நான் இந்த ஏரியாவுக்கு, இந்த மக்காவுக்கு நான் இமாமாக வந்தது எங்க வாப்பா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவாவுக்காக நான் வந்தேன்னு சொன்னாங்க. இப்ப இங்க வந்திருக்க போது நான் என்ன சொல்ல வரேன்னா, ரொம்ப ஷார்ட்டா சொல்றேன், லேசா சொல்றேன். இப்ப நீங்க கேட்கிற துவா, பள்ளி வாசல் கட்டி கேட்கிற துவா, இப்ராஹிம் இஸ்லாம் அன்னைக்கு காபாவை கட்டி முடிச்சு துவா கேட்டாங்க. இன்னைக்கு அந்த சவுதி இன்னைக்கு என்ன மாதிரி ஆயிடுச்சு பாத்தீங்களா?
கட்டும் போது வெறும் பாலைவனம் தான். இன்னைக்கு அது சோலை சொர்க்கத்து பூமி ஆயிடுச்சு. காரணம் அவங்க கேட்ட துவா. பள்ளி வாசலை கட்டிட்டு கேட்கிற துவாவுக்கு ரொம்ப மதிப்பு அல்லாஹ் கிட்ட இருக்குது. ஏன்னா இந்த துனியால நபி கிட்ட ஒருத்தவங்க வராங்க, யார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு சஹாபி வந்து கேட்கறாங்க, பூமியிலே சிறந்த இடம் எது? ஏன் நபிக்கு தெரியாதா? ரஹமத்துல்லில் ஆலமீன் அவங்களுக்கு தெரியாது? பூமி எது சிறந்த இடம் தெரியாது? நான் ஜிப்ரீல்கிட்ட கேட்டு சொல்றேன். உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க. பூமியிலே சிறந்த இடம் எது? ஒரு சஹாபி கேட்கிறாங்க. உடனே எனக்கு தெரியாது, நான் அல்லாட்ட வேணா போய் கேட்டு சொல்றேன். ஏன்னா இதெல்லாம் ஹதீஸ், என்னை இபாரத் சொல்ல முடியாது, ஏன்னா நேரம் எனக்கு சுருக்கமா இருக்கு. ஏன்னா அவர்களே அவர்களே நிறைய போர்வை போட்டு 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 நிறைய அல டைம் நிறைய போயிடுச்சு. பள்ளிவாசலுடைய அசலே வந்து வாஸ் பயான் உச்சரிக்கப்பட வேண்டும், அதுதான் அசல். ஏன்னா அவங்களுடைய ஈமான் சம்பந்தப்பட்டது. பயான் என்பது ஒருத்தர் ஈமான் சம்பந்தப்பட்டது. மூன்று நாட்களுக்கு மேல் ஒரு மனிதன் ஒரு ஹதீஸையோ ஒரு ஆயத்தையோ காதால் கேட்கவில்லை என்று சொன்னால், பயானை கேட்கவில்லை என்று சொன்னால் அவன் தீனை விட்டு தூரமா போயிடுவான். உள்ளத்தின் உயிரோட்டம் உபதேசம், பயான் தான் உபதேசம். ஒரு பள்ளியோட அசலே பயான் தான். அல்ஹம்துலில்லாஹ். நான் என்ன சொல்லிட்டு இருந்தேன்? ஏதோ சப்ஜெக்ட் சொல்லிட்டு இருந்தேன். ஆஹ் ஜிப்ரீல் இஸ்லாம் அல்லாட்ட போய் கேட்டாங்க, யா அல்லாஹ் பூமியில சிறந்த இடம் எது? அல்லாஹ் உடனே சொல்லிட்டான், அழகா சொல்லிட்டான், பூமியிலே சிறந்த இடம் பள்ளிவாசல். அஜா அல்லாஹ்வுக்கு பிடிக்காத இடம் பஜார். இதெல்லாம் நீ கேள்விப்பட்டிருப்பீங்க ஹதீஸ். இப்ப நபி கிட்ட அந்த சாபி கேட்கிறாங்க, யாரும் சொல்ல பூமியிலே சிறந்த இடம் பள்ளிவாசல் தானே, அது நீங்களே சொல்லாம அப்படின்னு சொன்னப்ப நபி சொன்னாங்க, இது பள்ளின்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் அவனுடைய பள்ளியோடைய உயர்வை அவன் வாயால சொல்லட்டும், அல்லாஹ் தன் வாயால சொல்லட்டும், பள்ளி எவ்வளவு உயர்ந்ததுன்னு அவன் சொல்லணும், நான் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்ப பள்ளி என்பது மிக உயர்ந்த உன்னதமான நம்மளுடைய வரலாறை பதிவு செய்வதே பள்ளிவாசல் தான். இப்ப டாடா நகர்ல பள்ளிவாசல் தந்துட்டாங்க. இருபது வருஷம் முப்பது வருஷம் போன பிறகு நீங்க வாழ்ந்ததுடைய வரலாறு இந்த பள்ளிவாசல் சம்பந்தப்பட்டது, நாளை பேசப்படும். இப்ப சொன்னா பாத்தீங்களா, முன்னாள் செக்ரட்டரி வாங்க, முன்னாள் தலைவர் வாங்க, முன்னாள் பள்ளிவாசல்ல கடைக்கால் போட்டவங்க, மண்ணு போட்டவங்க, ஜல்லி போட்டவங்க, வரலாறு வருது பாருங்க, வரலாறு பேசப்படுது பாத்தீங்களா. பள்ளின்னு சொன்னாலே மொஹல்லாவுடைய வரலாறு சேர்ந்து வரும். அதனால அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இங்க நீங்க வந்துட்டு நீங்க போகும்போது கொஞ்சம் ஓர்மையா உட்கார்ந்து, எல்லாருக்கும் குடும்பத்துல பிரச்சனை இருக்கு, எல்லாருக்கும் மன ரீதியாக உடல் ரீதியாக ஃபைனான்ஸ் ரீதியாக நிறைய பிரச்சனை எல்லாருக்குமே இருக்கு, யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்ப இந்த பள்ளிவாசலுடைய திறப்பு விழால நீங்க தனிமையில உட்கார்ந்து, யாரெல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பள்ளிவாசல கெட்ட பிறகு துவா கேட்டாங்க, அந்த துவா ஃபுல்லா நீ கபூல் செஞ்சிட்ட, அந்த மாதிரி எங்க முகல்லால ஒரு பள்ளி உன்னை கொண்டு ஆபாதா இருக்கு யா அல்லாஹ், அதனால ரப்பே எங்களுடைய மனசுல இவ்வளவு குறைகள் இருக்கு, இவ்வளவு தேவைகள் இருக்கு அல்லாஹ், இதை நீ பூர்த்தியாக துவா கேட்டு போங்க, நிச்சயமா உங்க துவா நிறைவேறும். அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காபத்துல்லாவை கட்டி முடிச்ச உடனே இந்த காபா இருக்கிறதே அப்படின்னு அல்லாஹ் எக்ஸ்பிளைன் பண்ணவே இல்லை. நல்லா கவனிச்சிங்க, இந்த காபாவை கட்டி முடிச்ச பிறகு காபா பத்தி எக்ஸ்பிளைன் நல்லா பண்ணவே இல்லை. வஇஸ் யர்ஃபஉ இப்ராஹீமுல் கவாயித மினல் பைத் வ இஸ்மாயில்.
இந்த காபத்துல்லாவை கட்டின இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் ஞாபகப்படுத்துங்கன்னு சொல்றான். இஸ்மாயிலை ஞாபகப்படுத்துங்க, என்னுடைய வீடை கட்டி இருக்கிறாங்க அவங்க ஞாபகப்படுத்துங்க. அப்ப அந்த மாதிரி இந்த பள்ளிவாசலுடைய கட்டுமான பணி, உழைப்பு யாரெல்லாம் ஈடுபட்டிருக்கிறார்களோ அவர்கள் நினைவு கூறப்பட வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய கால் எங்கெங்கேயோ போயிருக்கு, மாலைவன் நோக்கி போயிருக்குது, தாவத்துக்காக போயிருக்கிறாங்க, வீட்டுக்கு போயிருக்கிறாங்க, பல இடங்களுக்கு போயிருக்கிறாங்க. ஆனா எங்கேயுமே அவங்க கால் தடம் பதியல. எங்கேயாச்சும் படிச்சுதான் சொல்லுங்க, எங்கேயுமே பதியல. உச்சகட்டமாக உச்சகட்டமாக தன்னுடைய உயிரையே தியாகம் செய்வதற்காக நெருப்பு கொண்டு போய் நிக்கிறாங்க. யாரா போகல? நான் மூத்தவ தயார். நம்முடைய அரசனுக்கு முன்னாடி தௌஹீதை நிலைநாட்டுவதற்காக போய் நிக்கிறாங்க. அங்க கூட நின்னத்து கால் பதியல. எங்கேயாவது போ சுற்றுலா போறவங்க, சரி உம்ரா போறவங்க, அங்க அடையாளம் இருக்கு, இங்க அடையாளம் ஜபலே நூறு இருக்கு, ஜபலே சவுர் இருக்கு நம்ம சொல்றோம்ல, அந்த மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்பு குடத்தை நின்றார்கள். அந்த இடத்துல ஒரு அடையாளம் இருக்கு இல்ல. ஆனால் அல்லாஹ்வுடைய வீடாகிய பள்ளிவாசலை கட்டும் போது ஒரு கல்லு மேல ஏறி கட்டினாங்கல்ல, அல்லாஹ்வோட பள்ளியை கட்டினாங்கல்ல, அந்த கல்லை அவங்க கா பாத பதிஞ்சிருச்சு, அவங்க போயிட்டாங்க. ஆனா அவங்களுடைய கால் தடத்தை, என்னுடைய இல்லத்தை கட்டிய இப்ராஹிம் இஸ்லாமுடைய கால் கால் பாதத்தை காபத்துல்லாக்கு பக்கத்துல வச்சுட்டாங்க அல்லாஹ் தஆலா. ஏன்? என் இல்லத்தை கட்டினார், அதனால அவர் நினைவு கூறப்படுகிறார். அதனால இங்க யாரெல்லாம் இந்த பள்ளிவாசலுக்கு என்னென்ன உழைப்பு செய்தார்களோ அவர்களுடைய உழைப்பும் அவர்களுடைய சேவையும் பின்னால் வரலாறாக போதிக்கப்படும். நிச்சயமாக அது அல்லாஹ்வால் மக்பூலாக ஏற்றுக்கொள்ளப்படும். இதுக்காக யாரா பண உதவி செஞ்சிருக்கலாம், பொருள் உதவி செஞ்சிருப்பீங்க, எல்லாத்தையும் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமாக கபூல் செய்வான். அது எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஆனா சரி, இப்ப பள்ளிவாசல் திறந்துட்டாங்க, நான் நான் பயணம் முடிச்சிடறேன். பள்ளிவாசல் உடைய அசல் நோக்கம், அசல் எல்லாரும் தொழுவுறாங்க, எல்லா இயக்கத்திலும் தொழுவுறாங்க, எல்லா மக்களும் தொப்பி போட்டு தொழுவாங்க, தொப்பி போடாம தொழுவாங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் வைங்க. பள்ளிவாசலுடைய அசல் என்ன அப்படின்னு சொன்னா, பள்ளிவாசல் என்பது நம்முடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்தக்கூடிய, அதாவது இஹ்லாஸ். இந்த பள்ளிவாசலுக்கு பேஸ்மெண்ட் எங்க இருக்கு, பில்லர் எங்க இருக்கு? நம்ம சொன்னா சார் அங்க ஒரு பில்லர் இருக்கு சார், இங்க ஒரு பீம் இருக்கு, ஒரு பில்லர் இருக்கு, கிடையாது. நபி சொன்னாங்க, ஒரு பள்ளியுடைய அசல் பீம், அசல் தூண் இஹ்லாஸ், உள்ள தூய்மை, அதுதான் முக்கியம் அசல். ஆனால் உள்ள தூய்மை ஒரு பள்ளிவாசல் தொழுகக்கூடிய மக்களுக்கு இல்லை என்று சொன்னால் அந்த பள்ளி அல்லாஹ்வுக்கு தேவையில்லை. நோட் பண்ணிச்சுங்க, நோட் ரெக்கார்ட் பண்ணுவா, ரெக்கார்ட் பண்ணு, நோட் பண்ணுங்க. பள்ளிவாசலுக்கு வந்து உங்க உள்ளத்தை இஹ்லாஸ் வரல, சும்மா வந்து நாம் கி வாஸ்தே ரஸ்ம ரிவாஜ் சடங்கு சம்பிரதாயமா தொழுதுட்டு போனா அந்த பள்ளி அல்லாஹ்வுக்கு தேவையில்லை. பள்ளின்னு சொன்னா இஹ்லாஸ், உள்ள தூய்மை வேணும். நபி அவர்கள் காலத்துல மஸ்ஜிதே லிரார் ஞாபகம் வச்சுங்க, மஸ்ஜிதே லிரார் நபி ஹயாத்தா இருக்கும் போது, அதாவது ஜ்வாது ரே அலிஃப் ரே, உருதுல ஜ்வாது, அரபில வாது, மஸ்ஜிதே லிரார். லிரார் தெரியுமா? இடையூறு தரக்கூடிய பள்ளி. நீங்க கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? மக்கா மஸ்ஜித் மதரசா, மஸ்ஜிதே அக்ஸா, மஸ்ஜிதே மதீனா அப்படின்னு எல்லா பள்ளியாசல் பார்த்திருப்பீங்க. மஸ்ஜிதே லிரார் இடையூறு தரக்கூடிய ஒரு பள்ளி. இத குர்ஆன்லயே அல்லாஹ் சொல்றான், குர்ஆன்லயே சொல்றான். என்னன்னா, நபி ஹயாத்தா இருக்கும் போது, சஹாபாக்கள் ஹயாத்தா இருக்கும் போது, நபிக்கும் சஹாபாக்களுக்கும் மாற்றமாக ஒரு பள்ளிவாசல் நபியுடைய காலத்திலே கட்டப்பட்டது. எப்படி என்று சொன்னால் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டது. ஆனால் அந்த பள்ளி அல்லாஹ்வுக்கு பிடிக்கவில்லை. அதனால் நபியிடம் அல்லாஹ் சொல்லி, அந்த பள்ளியை இடியுங்கள். அல்லாஹ் சொன்னா போனாங்க, பள்ளியை இடிச்சாங்க. இன்னைக்கு மதீனால இருக்கக்கூடிய எல்லா குப்பையும் கொட்ட இடம் தெரியுமா? மஸ்ஜிதே லிரார். ஏன் அல்லாஹ் அந்த பள்ளி இடிக்க சொன்னா? தொழுதவங்க யாருக்குமே இஹ்லாஸ் இல்ல, உள்ள தூய்மை இல்ல, கள்ளம் கபடம் குரோதத்தோட இருக்காங்க. தீன வந்து நாம்கி வாசே ரஸ் ஆர் ரிவாஜ், பெயர் அடிப்படையில் தீன்தாரியா இருக்கிறாங்க. இப்போ சொல்லுவாங்க, இன்னைக்கு கூட எவ்வளவு முசல்மான் இருக்கிறான், ஆதார் கார்டு முசல்மான் இருக்கிறான், பேன் கார்டு முசல்மான் இருக்கிறான், ரேஷன் கார்டு முசல்மான் இருக்கிறான். ஆனா சச்சி முசல்மான் கிடையவே கிடையாது. பள்ளிவாசலுக்கு வந்தா உங்களுடைய உள்ளம் சுத்தமாக வேண்டும். இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். நிச்சயமாக இந்த தொழுகையாகிறது உங்களை மானக்கேடான காரியங்களை விட்டு பாதுகாக்கும் அல்லாஹ் சொல்றான். அப்போ உங்களுடைய உள்ளத்தை சுத்தமாக ஆக்கக்கூடிய, உங்களுடைய அமல்களை சுத்தமாக இஹ்லாஸாக ஆகக்கூடிய இடம் பள்ளிவாசல். எனவே அல்லாஹ் தஆலா இந்த முஹல்லாவில் உள்ள மக்களுக்கு ஒரு பெரிய பாக்கியமாக இந்த பள்ளியை கொடுத்தான். சரிங்க, பள்ளிவாசல்ல யார் அதிகமா இருப்பா? பள்ளிவாசல் யார் அதிகமா இருப்பா? பள்ளிவாசல்ல யார் அதிகமா இருப்பா? பேசுமாவும் மொயினா தான் இருப்பாங்க. தலைவர் வருவாரு போவாங்க, செக்ரட்டரி வருவாங்க போவாங்க, எல்லாம் ஓகே, தப்பு இல்லை. அதிகமா யார் இருப்பா? இமாம் சாப் இருப்பாரு, மோகன் சாப் இருப்பாரு. அதுல ரெண்டு பேர்ல யார் ஃபர்ஸ்ட் பார்த்தா மோகன் தான் ஃபர்ஸ்ட். ஏன்னா அவர் பாங்க சொல்ல முதல்ல வந்துருவாரு. இமாம் சாப் இக்காமத்துக்கு பத்து நிமிஷம் வருவாரு. நபியுடைய காலத்துல யாரு பள்ளியோட தொடர்புடையவங்க அப்படின்னு சொன்னா ஹசரத் பிலால் ரஸியல்லாஹு தஆலா. ஹசரத் பிலால் ரஸியல்லாஹு தஆலா அவங்க தான் நபியுடைய காலத்துல பள்ளியோட அதிகமான தொடர்பில் இருந்தவர்கள். உங்க எல்லாருக்குமே தெரியும், பிலால் ரஸியல்லாஹு தஆலா அவங்க நாக்கு கொஞ்சம், அதாவது சி சி அதாவது ஷீனை வந்து சீன் சொல்லுவாங்க. மக்தப் உஸ்தாதுக்கு தெரியும், சீனுக்கும் ஷீனுக்கும் உள்ள வித்தியாசம், சாதுக்கு வாதுக்கெல்லாம் ஒரு வித்தியாசம் அவங்க சொல்லி கொடுப்பாங்க. ஹஜரத் பிலால் ரலியல்லாஹு வந்து அஷ்ஹது அல்லா இலாஹா அப்படின்னு சொல்ல வேண்டிய அந்த வார்த்தையை அவங்க அஸ் அஸ்ஹது அப்படிம்பாங்க.
அஷ்ஹதுன்னு சொல்லுவாங்க. உடனே சஹாபாக்களை சில பேருக்கு, ஏன்னா நபியுடைய மோதினாரா இருக்காரு, நபியோட மோதன் சாபு, அவங்களுக்கு அஷ்ஹது, அஷ்ஹதுனா நான் சாட்சி சொல்கிறேன், அஷ்ஹதுன்னு வாயில வரலையே, அது அவங்களுக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லி உமர் ரசீலாட்ட சொன்னாங்க. உமர் ரசீலாட்ட என்ன பண்ணா தெரியுங்களா? நேரா ஒரு நாள் இஷாவோட வக்துல நபி கிட்ட வராங்க. நபி கிட்ட வந்து, யா ரசூலுல்லாஹ் இப்படி பேசிக்கிறாங்க, பிலால் நாயகத்தை பத்தி இப்படி எல்லாம் பேசுறாங்க, அவர் அஷ்ஹதுக்கு அஷ்ஹதுன்னு சொல்றாங்க, ஒரு நபியுடைய ஒரு மோசனாச்சே, அவருக்கு இது வரலையான்னு கேக்குறாங்க அப்படின்னு சொன்ன பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லங்க அவர் தாங்க பாக்க சொல்லுவாரு அப்படின்னு சொல்லல. ஏன்னா உமர் நாயகம் ஒரு செய்தியை கொண்டு வந்தா பின்னாடி ஆயத்து இறங்கிடும். நபியுடைய மனைவிமார்கள் பஜார்ல போயிட்டு இருந்தாங்க. நல்லா கேளுங்க, பஜார்ல போயிட்டு இருந்தாங்க. உமர் நாயகம் கவலைப்பட்டாங்க, ரஹமத்துலில் ஆலமீன் அவங்களுடைய மனைவிமார்கள் பஜாருக்கு வராங்களே, நாலு பேர் பாக்குறாங்களே, வருத்தப்பட்டு நபியிட சொன்னாங்க, ஆயத்து இறங்கிடுச்சு. நபியுடைய மனைவிமார்களே வீட்டுல போய் உள்ள உட்காருங்க, வெளியே வராதீங்க, ஏன்னா உங்க மாப்பிள்ள அல்லாஹ்வுடைய நபியா இருக்காங்க வந்துருச்சு. அதனால உமர் நாயகம் சொன்ன உடனே அப்படியே ஆஃப் ஆயிட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சரிப்பா, இப்ப என்ன செய்யணும்? இல்ல மோசனை மாத்திக்கணும். அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் இன்னொரு சஹாபி இருந்தாரு, அவர் அழகா பாங்க சொல்லுவார். ஏப்பா இனிமேல் நீ பாங்க சொல்லு. ஹஸரத் பிலால கூப்பிடுங்க, வாங்க பிலால் வாங்க, இனிமேல் நீங்க பாங்க சொல்லாதீங்க, இனிமேல் நீங்க பாங்க சொல்லாதீங்கன்ட்டாங்க. உடனே ஹஸரத் பிலாலும் போயிட்டாங்க வீட்டுக்கு. எல்லாரும் வீட்டுக்கு போயாச்சு, நபியும் போயாச்சு, சஹாபா எல்லா வீட்டுக்கும் போயிட்டாங்க. இரவு கடக்கிறது கடக்கிறது, இரவு வந்துகிட்டே தான் இருக்குது, இரவு நீளமா இருக்கு, சுபு சாதிக்கு வரல. சுபு சாதிக்கு தான் இமாம் சாப் பாங்க சொல்லுவாரு, பக்து வரணும்ல, வரல. நபி சாசம் வீட்டுல தஹஜ்ஜத் தொழுதாங்க, பள்ளிக்கு வந்துட்டாங்க, இன்னும் சுபு சாதிக்கு வரல. நபி அப்படி கவலையா வானத்தை பார்த்து உட்காந்துருக்காங்க, இருட்டா இருக்கு. உடனே உமர் ரஸா ஓடி வரா ஓடி வராங்க, யார் ரசூல்லா நானும் தஹஜ்ஜத் தொழுதுட்டேன், வெயிட் பண்றேன், இது வரைக்கும் சுபு சாதிக்கு வரல அப்படின்னு சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அட உசல்லி ரக்அத்தை யா உமர், நான் ரெண்டு ரக்கா தொழுது அல்லாஹ்ட்ட கேட்கிறேன் அப்படின்னா. உடனே ரெண்டு ரக்கா தொழுதாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தொழுது முடிச்ச உடனே பக்கத்தை சலாம் கொடுத்த உடனே ஜிப்ரீல் வந்து பக்கத்தை உட்கார்ந்தாங்க. யார் ரசூலுல்லாஹ் சொல்லுங்க ஜிப்ரீல, இரவு ரொம்ப லென்த்தா போகுதுல? ஆமா ரொம்ப நீளமா போகுது, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நபி ஸல்லல்லாஹு ரொம்ப பயப்படுவாங்க, மழை பெஞ்சா பயப்படுவாங்க. வானம் நம்ம வந்து ஆ மழை வர போகுது, அங்க அங்க இருட்டா இருக்கு, இங்க பெய்யுதுங்க அங்க பெய்யலங்க அப்படி நம்ம சொல்லிட்டு போவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேகம் கருப்பா வந்தா ஒண்ணு ஓடி போய் மழை சொல்லுவாங்க, எல்லாம் அதான் இருக்கிறாத அப்படி பயந்து வாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உடனே ஆமா இரவு ரொம்ப நீளமாகுது, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே நான் போய் ஜிப்ரீல் சொல்றாங்க, இது வரைக்கும் பிலால் ரலியல்லாஹு துனியா துனியால பாங்கு சொல்லுவாங்க, அது அல்லாஹ்வோட அர்ஷில கேட்கும்.
அல்லாஹ்வோட அர்ஷில கேட்கும் அவங்க சொல்ற பாங்கு. இவ்வளவு நேரம் ஆகி பிலால் நேற்று இஷா பாங்கு சொன்னதுனால எங்களுக்கு இன்னும் பொழுதே விடியல, உங்களுக்கு பொழுது விடியலன்ட்டாங்க. எந்த பாங்குக்கு நாம பதில் சொல்ல பாங்க பாங்கு சொல்ற மோசனிக்கே இவ்வளவு மரியாதை, அப்ப இமாமுக்கு எவ்வளவு மரியாதை இருக்கும்? உச்சகட்டமா சொல்ற கேட்டீங்களேன், ஃபத்தஹ மக்கா ஆயிடுச்சுங்க, ஃபத்தஹ மக்கா ஆயிடுச்சு, வெற்றி ஆயிடுச்சு, சாவி நபி கையில வந்துருச்சு. வந்த பிறகு நபி யாரை கூட்டு போனோம்? ஆயுசு முழுக்க கூட இருந்தா அபூபக்கரை உள்ள கூப்பிடல. அவங்களுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சமுதாயத்துக்கு நிறைய ஹதீஸை கொடுத்தவங்க. அவங்க அவங்க சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், நான் காபத்துல்லால வந்து நடக்க தொழுட்டுமா? நபி அழகா சொன்னாங்க, இந்த பாரு ஹத்தி மெல்ல இருக்குல்ல, இங்க தொழு அப்படின்னாங்க. யா ரசூலுல்லாஹ், நான் நசர் பண்ணி நினைச்சேன், காபா வெற்றி ஆயிடுச்சுன்னா நான் உள்ள வந்து தொழுவுற மாதிரி, நீங்க நானும் உள்ள இருக்க மாதிரி. இல்லம்மா, இது ஹத்தி மெல்ல இருக்கு பத்தியா, இது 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 காபா தான், இங்க தொழுவுன்னாங்க. மூணாவது தடவை சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், நான் ஹஸ்ரத் பிலாலை கூட்டு உள்ள போப் போறேன். நேரா உள்ள போயிட்டாங்க. நீங்க பாங்க சொல்ல சொல்றீங்களே, இருக்கும் காபாக்கு வெளியே இருந்தா இது கிபிலா, இது கிபிலா, இது கிபிலா, காபத்துல்லாக்கு உள்ள இருக்கமே யார ரசூலுல்லாஹ், நான் யாரை பார்த்து பாங்க சொல்ல, எதை பார்த்து, எந்த ஜிஹத்தை நோக்க? அப்ப நபி சொன்னாங்க, மே காபா கி காபா ஹூ, நான் காபாவுக்கே நான் காபா, என்ன பார்த்து பாங்க சொல்றாங்க ஹஜ்ரத் பிலாலை பார்த்து. அதனால பள்ளிவாசலுடைய சிறப்பு, அவருடைய மகத்துவம், அவருடைய மேன்மை நாம் சொல்லி முடிக்க முடியாது. எனவே இந்த முஹல்லால அல்லாஹ் தஆலா அழகான ஒரு பள்ளி அல்லாஹ் உங்களுக்கு நசீபாக்கி இருக்கிறான். மசாஜித லில்லாஹி ஃபலா ததுஉ மஅல்லாஹி அஹதா. அல்லாஹ்வோட பள்ளிவாசல்ல உட்கார்ந்துட்டு துன்யாவோட பேச்சு பேசாத, அல்லாஹ் பத்தி பேசு, ரசூலை பத்தி பேசு. அல்லாஹ் தஆலா நாம் பேசியபடி அமல் செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இங்கு நடந்த எல்லா நிகழ்வுகளையும் அல்லாஹ் கபூல் செய்து கொள்வானாக. ஏதாகிலும் அல்லாஹ் ரசூல் வருத்தப்படும்படியான ஏதாவது காரியம் நிகழ்ந்திருந்தா அல்லாஹ் அதையும் மன்னிப்பானாக. நம்முடைய இந்த மஜ்லிஸில் வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும், உங்களுடைய மனைவி மக்கள், உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய பேரன்பேத்திமார்கள் அனைவருக்கும் அல்லாஹ் தாலா ஈமான் சலாமத்தையும் ஆஃபிய சலாமத்தையும் நிறைவாக தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.